வாழ்க வளமுடன். உலக சமாதானம் கவியன் ஐந்து. அறிவு உடல் சக்திகள் வீணாகிறதே. நீதி நெறி நன்கறிந்த மனிதர் வாழ்வில் நெருக்கடி ஏன் வந்ததென்று கணக்கு பார்க்க, நீதி நெறி நன்கறிந்த மனிதர் வாழ்வில் நெருக்கடி ஏன் வந்தது என்று கணக்கு பார்க்க, ஆதிநிலை இருப்பெடுத்தால் அதன்பின் வந்த அணுமுதலாய் அண்டபிண்டம் அறிவு லாபம். ஆதிநிலை இருப்பெடுத்தால் அதன்பின் வந்த அணுமுதலாய் அண்டபிண்டம் அறிவு லாபம். சாதி மத தேசமொழி இனபேதங்கள் தனி உடைமை பற்று இந்த வகையின் மூலம் பாதிக்கு மேல் மனிதர் சக்தி வீணாய் பயனற்று போவதை நாம் தெரிந்து கொண்டோம். சாதி மத தேசமொழி இனபேதங்கள் தனி உடைமை பற்று இந்த வகையின் மூலம் பாதிக்கு மேல் மனிதர் சக்தி வீணாய் பயனற்று போவதை நாம் தெரிந்து கொண்டோம்.